Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ten thousand world episode three thirty five three thirty six தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட்ல எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா மீண்டும் மீண்டும் பிரச்சனை பண்ணுறதுக்கு எவனோ ஒருத்தன் வந்து நிற்கிறாங்க. இப்போ வந்திருக்கவன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீஷுவான். இவர் வந்து சேக்ரட் ஐலாண்டோடைய லீடரான். அது மட்டும் இல்லாமல் இந்த மனுஷன் லெவல் நைன் ட்ரூ காடாமா. இந்த ஸ்பிரிச்சுவல் டொமைன்ல இவர் தான் நம்பர் ஒன் பர்சனா. நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா, உன்னால என்ன ஒன்றும் பண்ண முடியாதடா அப்படிங்கிறா லின்ஃபங். அந்த ஆளுமே எதிர்த்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு பவரை பண்ண ஆரம்பிக்க இங்க இருக்கவங்களாம் ஆடி போறாங்க. ஏன்னா அந்த லெவல் நைன் ட்ரூ காட் இல்லையா. நம்ம ஹீரோ என்ன பண்றானா, அந்த ஒரு ஸ்டாஃப் இருந்துச்சுல, யாருது அந்த ஆக்ஸ் கிளானோட ஸ்டாஃப், அதை எடுத்துக்கிட்டு அடிக்க போறாங்க. போய் அடிச்ச அடியில அந்த ஆளு பாக்குறான், ஓ செலஸ்டியல் வெப்பன் வச்சிருக்கியா நீ, பாக்குறேன்டா, நீ எவ்வளவுதான் ட்ரம்ப் கார்டு வச்சிருக்கன்னு சொல்லிட்டு அவர் அடுத்தது கையில எடுக்கிறாரு. இது வந்து ஒரு சீலா. அந்த சீல் வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்கள் இருக்குல்ல, அதோடைய பவரால இயங்குமா. நம்ம ஹீரோ என்ன சொல்றான், டேய் என்னோட ஸ்டாஃப் அந்த பஞ்சபூதத்துக்கெல்லாம் பயப்படாதடா அப்படிங்கிறான். உடனே அவர் என்ன பண்றாரு, ஒரு ஃபர்னஸ் அப்படிங்கிறத எடுக்கிறாரு. இந்த ஃபர்னஸ் பாத்தியா, இது உன்னை ஒரு வழியாக்கிட்டோண்டா அப்படின்னு உடனே, அடப்போயா என்னோட காட் லெவல் ஸ்வாட் கூட அதை அடிச்சு தள்ளிடும் அப்படிங்கிறான். இப்போ அடுத்து அவர் வந்து ஒரு ஆரோ ஒன்று கையில எடுக்கிறாரு. நம்ம பறவை பாக்குது, மாஸ்டர் அவன் செலஸ்டியல் காட் அளவுக்கு இருக்கிறான் மாஸ்டர் அப்படிங்குது. நம்மால என்ன சொல்றான், செலஸ்டியல் காடா, எவனா இருந்தா என்னடா எதிர்த்து அடிப்பண்டா அப்படிங்கிறான். நம்ம பறவையா வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம, மாஸ்டர் நீங்க பயங்கர ஸ்ட்ராங்க, விடாதீங்க, ஃபுல் பவர் வச்சு சண்டை போடுங்க அப்படிங்குது. இப்ப அந்த இடத்துல வேற ஒரு குரல் கேக்குது, அவனை ஏன் கிட்ட விட்டுரு அப்படிங்கிற ஒரு குரல். யாரா அப்படின்னு பார்த்தா நம்ம காட் சீனியர் இருந்தாங்கல்ல, அவங்க வந்து அவேகன் ஆயிட்டாங்க. நம்ம பறவை உடனே, சீனியர் நீங்க வந்து அவேகன் ஆயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் பேச ஆரம்பிக்குது. இப்ப லின்ஃபங் என்ன பண்றான், ஆக்ஸ் கிளான் கிட்ட இருந்து ஒரு வெப்பன் எடுத்தால ஒரு ஃபேன், அதை கொடுக்குறான் அவங்க கிட்ட. அவங்கள பாக்குறாங்க, அடடா என்னதான் இந்த வெப்பனோட ஃபுல் பவரை இப்ப யூஸ் பண்ண முடியாத லெவல்ல இருந்தா கூட இது சூப்பரான வெப்பன் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் செலஸ்டியல் கார்டு வெப்பனாவே இருந்தாலும் கரெக்டான ஆள்கிட்ட மாட்டினாதான் அதோட ஃபுல் பவர் வெளியில வரும் போல. இப்போ ஆப்பனண்ட்டை எதிர்த்து அடிக்கிறான். ஆனா அந்த அட்டாக்கெல்லாம் இவங்க ஈஸியா தடுத்துடுறாங்க. அவன் என்ன சொல்றான், இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிறான். என்னதான் இருந்தாலும் லெவல் நைன் ட்ரூ கார்டு இல்லையா, நல்லாவே எதிர்த்து அடிக்கிறாங்க. நம்ம சீனியரால கூட தாக்கு பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்றான், ஒரு அட்டாக் ஒன்று பயன்படுத்துறான். இதை பார்த்து என்ன சொல்றாங்க, இது வந்து காட் கிங் வெப்பன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம ஹீரோ அந்த பரியல் இருக்குல்ல, அந்த ஒரு பவரை பயன்படுத்தி மொத்தத்தையும் உள்ளுக்குள்ள இழுத்துருவானா. நம்ம சீனியர் என்ன சொல்றாங்க, அவன் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கான், நம்ம வந்து அவனை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. லின்ஃபங்கு ஒரே ஒரு கேள்விதான், இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பர்சன் எப்போ ஸ்பிரிச்சுவல் டொமைனுக்கு வந்தான், ஒருவேளை அவன்கிட்டயே வந்து ஃபாரின் இன்ஹெரிட்டன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆனா நம்ம டிராகன் என்ன சொல்லுது, இங்க பாரு, இந்த ஒரு யூனிவர்ஸ்ல ஏகப்பட்ட ஜீனியஸ் இருக்காங்க, நிறைய பேர் வந்துகிட்டே தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. சரின்னு சொல்லிட்டு லின்ஃபங் என்ன பண்றான், அந்த காட்ஸ் பரியலுக்குள்ள போறான். அங்க போயிட்டு ஒரு காடை கூப்பிட்டு உன்னோட சோல் பவரை நான் பாரோ பண்ணணும், அதுக்கு பதிலாக ஃபியூச்சர்ல நான் உனக்கு ஒரு அவதாரை கிரியேட் பண்ண ஹெல்ப் பண்றேன்னு சொன்ன உடனே அந்த காடுமே ஓகேன்னு சொல்லிட்டு பவரை பாரோ பண்றாரு. இப்போ இவனோட பவர் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு பயங்கரமா அதிகமாயிடுச்சா. அந்த ஆள் பாக்குறான், என்னடா இவன் திடீர்னு பயங்கர பவர்ஃபுல் ஆயிட்டானேன்னு சொல்லிட்டு பாக்குறான். என்னதான் நம்ம ஹீரோ பவர்ஃபுல்லா மாறினா கூட இவனோட அட்டாக் வேலை செய்யலைங்க. ஆப்போனண்ட் ஈஸியாவே நம்ம ஹீரோட அட்டாக்கை தடுத்து விட்டுட்டான். நம்ம ஹீரோக்கு சரியான கோவம். அடுத்து என்ன பண்றான், ஃபுல் பவர் யூஸ் பண்ணி அடிக்கலாம்டான்னு சொல்லிட்டு அடிச்சா கூட அவன் ஒரு ஷீல்டை போட்டு தடுக்கிறாங்க. அந்த ஷீல்டு கூட காட் கிங் லெவல்ல இருக்கு. என்னடா இவன் ஷீல்டு கூட காட் கிங் லெவல்ல வச்சிருக்கானேன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பாக்குறாங்க. அந்த ஆள் என்ன பண்றான், அவனோட ஷீல்டு ஆக்டிவேட் பண்றான். ஆக்டிவேட் பண்ண உடனே அது ஒரு மிகப்பெரிய உருவம் அப்படிங்கறத கிரியேட் பண்ணுதுங்க, ஒரு அவதார் பாடி மாதிரி. அதை என்ன பண்ணுதுன்னா நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம டிராகனு எல்லாரும் ஜே டிஸ்குள்ள போங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் உள்ளுக்குள்ள கொண்டு போயிடுச்சு. இப்போ அந்த ஒரு மிகப்பெரிய உருவம் அது என்ன பண்ணுது, இந்த ஒரு ஜே டிஸ்கை கையால பிடிச்சிக்கிச்சு. அடடா இதுக்குள்ள ஒரு ஸ்பேஸ் இருக்கா, சூப்பர்ப்பா அப்படிங்குது. கீழே இருக்க ஒரு எட்டப்பன் அவன் என்ன சொல்றான், எப்பா நீனோ பயங்கரமான ஆளா இருப்பேன்னு பார்த்தா ஏதோ கிளவுன் மாதிரி உள்ளுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசுறான். இப்ப திடீர்னு அந்த இடத்துக்கு இன்னொரு குரல் வருது, எவ்வளோ தைரியம் இருந்தா என் பையன் மேலேயே கையை வைப்பேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கத்தி அந்த மிகப்பெரிய உருவத்தை பீஸ் பீஸா கிழிச்சிடுச்சு. அந்த பர்சன் கீழே இறங்கி வந்த உடனே நம்ம ஹீரோக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு இதுதான் தன்னுடைய அப்பா அப்படின்னு. இந்த சீனியர் இருக்காங்களே அவங்கள மாஸ்டர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு பயங்கர வேகமா வெளில போயிருவாங்களா. போயிட்டு அவங்க கிரீட்டிங்ஸ் அப்படிங்கறத சொல்றாங்க. அந்த மனுஷன் நம்ம ஹீரோ பக்கம் திரும்பி நான் தான் உன் அப்பன் லின் ஷாவுத்தின் அப்படிங்கிறான். இந்த மனுஷன் ஒரு ரஃப் அண்ட் டஃப் கேரக்டரா இருப்பாருன்னு பார்த்தா பயங்கர காமெடி மனுஷனா இருக்காரு. ஆக்சுவலா இவன் கேட்கறான் நம்ம ஹீரோ, நீங்க இறந்து போயிட்டீங்கன்னு சொன்னாங்களே அப்படிங்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கதை அப்படிங்கிறாரு. இப்போ அந்த மனுஷன் நீ யார் அப்படிங்கிறத நான் கெஸ் பண்ணிட்டேன், நீ என்னுடைய அங்கிள் கூத்தியன் மிங் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இந்த பேரை கேட்டோடனே அரண்டு போறானுங்க எல்லாருமே. அவங்க அப்பாவுமே ஆமா அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிறாரு. இப்ப நம்ம டிராகன் என்ன சொல்லுது, டே பையா உங்க அப்பா வந்து சுப்ரீம் எம்பரரோட ரீஇன்கார்னேஷனா, அதனால தான் அந்த மங்கி அவ்வளோ பயந்துச்சா அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு டிராகன் சொல்லுது. இப்ப அந்த தீஷு அவன் என்ன சொல்றானா, நீ வந்து உயிரோட இருப்ப நாங்க நினைச்சு கூட பார்க்கலையே, நீ செத்து போயிட்டேன்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, இங்கேயே உன் கதையை நான் முடிச்சு விட்டுறேன் அப்படிங்கிறான். அவர் என்ன சொல்றாரு, டேய் உங்க அப்பனும் மற்ற எம்பரர்ஸும் ஒன்னு சேர்ந்து எனக்கு கொலை பண்ணணும் அப்படின்னு பார்த்தாங்க, அவங்களாலே ஒன்னும் கழட்ட முடியல, நீ என்ன கழட்ட போற அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அவன் என்ன சொல்றான், இங்க பாரு, நீ வந்து அப்போ நம்பர் ஒன் எம்பரரா இருந்த, அதாவது அந்த நைன் ஹெவன்ஸ்லயே நீ தான் வந்து ஸ்ட்ராங்கஸ்ட், ஆனா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சார் அட்டாக் பண்ண வராரு. ஆனா லின்ஷாவத்தின் என்ன பண்றான், ஃபீனிக்ஸ் அப்படிங்கிறத வச்சு அடிக்க ரெண்டு பேரோட அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலா இருக்கு. இப்போ தீஷு என்ன பண்றான், அவனுடைய பவர் ஆஃப் லைஃப் அப்படிங்கறத சம்மன் பண்றான். வேறொரு இடத்துல அவன மாதிரியே ஒரு உருவம் இருக்கு, அதுவுமே இங்க நடக்கிறதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன பண்ணுது, ஒரு போர்ட்டல் மூலமா ஒரு பவர் அப்படிங்கறத அனுப்புதுங்க. அந்த பவர் பிளக்சுவேஷன் வந்து இங்க இருக்க இடத்தையே உடச்சிரும் போல தெரியுது. இதை பார்த்தோன்னே இவங்கெல்லாம் பதறடிச்சு ஓடுறானுங்க, எப்பா ஆளை உர்றா சாமிங்களான்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் ஓடி போச்சு. தீஷு என்ன சொல்றான் லின்ஷாவத்தினை பார்த்து, நீ வந்து ஒரு டைம்ல இந்த நாலு எம்பரருக்கு லீடரா இருந்த, உன்னோட பேர் வந்து இந்த உலகம் ஃபுல்லா வந்து ஒழிச்சுது, உன்கிட்ட இன்னைக்கு நான் சண்டை போட்டு என்னோட பவரை நான் செக் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிறான். இவன் என்னதான் இப்படி பேசினாலும் இவனோட அட்டாக்கை ரொம்ப ஈஸியா தடுத்து விட்டாச்சு. இப்ப லின்ஷாவுதீன் தீஷு கிட்ட என்ன சொல்றாருன்னா, உங்க அப்பா என்ன பண்ணா தெரியுமா, நான் இல்லாத நேரமா பார்த்து என்னுடைய அரியணையை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்தவங்க கூட சேர்ந்து என்னை கொலை பண்ண பிளான் பண்ணான். அதுக்கே நான் வந்து இன்னும் பழி வாங்கல, நீ என்னமோ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, என்ன பண்ற நானும் பாத்துறேன்டா அப்படிங்கிறாப்ல.
அவன் என்ன சொல்றான், ஐயோ உன்னோட டாவ் ஃப்ரூட் அப்படிங்கிறது வந்து டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு, உன்னால என்னையா பண்ண முடியும், உன்னால என்கிட்ட மூணு அடி கூட தாங்க முடியாது அப்படிங்கிறான். அவர் என்ன சொல்றாரு, அட முட்டா பயலே, இந்த டாவ் அப்படிங்கிறது என்லெஸ், அதுக்கு முடிவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் என்ன பண்றான், இந்த டைம் லா அப்படிங்கிறத அவர் பிராக்டிஸ் பண்ணியிருக்காரு போல. அவருடைய பாஸ்ட்ல இருந்து தன்னுடைய உருவத்தையே வர வைக்கிறாரு. அதை பார்த்தோன்னா அவன் பயந்து போறாங்க. அவர் கேட்கிறாரு, என்ன பயமா, தைரியம் தான் என் கூட வந்து சண்டை போடுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அவன் என்ன சொல்றான், வா பாத்துக்கலாம் அப்படிங்கிறான். சரி வாடான்னு சொல்லிட்டு அவங்க வேற ஒரு இடத்துக்கு போறாங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் கவலைன்னு வச்சுக்கோங்க. நம்ம டிராகன் என்ன சொல்லுது, டேய் உங்க அப்பா பாஸ்ல இருந்து தன்னுடைய உருவத்தையே வர வச்சிருக்காரு, அவரை இங்க அடிக்கிறது காயப்படுத்துறதுலாம் ரொம்ப கஷ்டம்டா அப்படிங்குது. லின்ஃபங் என்ன பண்றான், அந்த சீனியர் கிட்ட கேட்கறான், நீங்க வந்து எத்தனை காலமா எங்க அப்பா கூட இருக்கீங்க, அவரை பத்தி சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அவங்களும் என்ன சொல்றாங்க, கண்டிப்பா சொல்றேன், ஆனா இப்ப அதுக்கான நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்க ஒரு சில துரோகிகள் இருந்தாங்கல்ல, அவங்க கதையெல்லாம் பட்டு பட்டுன்னு முடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறமா லின்ஃபங் என்ன பண்றான், அந்த இடம் பயங்கரமா டேமேஜ் ஆயிருக்குல்ல, அந்த கிரியேஷன் ஜே டிஸ்கோடைய பவரை பயன்படுத்தி அந்த இடத்த கம்ப்ளீட்டா வந்து ரெடி பண்ணிடுறாங்க. ஏன்னா கிரியேஷன் ஜே டிஸ்க் அப்படின்னாலே கிரியேஷன் தானே. இப்போ உள்ளுக்குள்ள சண்டை போறேன்னு ஒருத்தன் போனான்ல, அவன் என்னத்துக்கு சண்டை போறேன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணானே தெரியல. உள்ளுக்குள்ள போனதுல இருந்து அடி மட்டும் தான் வாங்கிட்டு இருக்கான். கடைசியா அவன் பயங்கரமா வந்து டைலாக்லாம் பேசுறான்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் இவங்க என்ன பண்றாங்க, அங்க ஒரு ட்ரூ பாடி இருந்ததுல அதையுமே சேர்த்து புடிச்சிடுறாரு இந்த ஒரு மனுஷன். அவனை புடிச்சு வெளியில எடுத்துட்டு வரும்போது அங்க ஒரு குரல் கேக்குது, நிறுத்து அப்படிங்கிற ஒரு குரல் கேக்குது. வேற யாரும் கிடையாது, அந்த தீஷுவோட அப்பா தான். இதுக்கப்புறம் நடந்த சம்பவத்தை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாங்க. Thank you so much for வாட்சிங். Take care, bye.